ஹாய், என்னோட பேர் தீப்தி. நான் சேலம்லேருந்து வரேன். ஆக்சுவலாக இங்கே சென்னையில் தான் இருக்கோம், பட் ஒரிஜின் ஃப்ரம் சேலம்.
நான் பிரவீன்குமார், சென்னை தான்.
என் பேர் வந்து முனைவர் வெங்கட்ரமணன். சேலத்தில் ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் நான் ப்ரொஃபஸராக இருக்கேன்.
வணக்கம், நாங்கள் நெய்வேலிலேருந்து வரோம்.
ஃப்ரெண்ட்ஸோட ஒரு வீக்கெண்ட் அவுட்டுக்கு டவர் பார்க் போயிருந்தோம்.
அங்கே வந்துட்டு who approached you?
Two people from here, they approached Sharon and the other guy.
Karthik. Yeah, they approached.
Arun அவர்கள் எங்களை நீங்கள் எப்போ வரீங்க, எங்கே இருக்கீங்க, எப்படி வரீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க.
ஃபுல்லாக எங்களோட கன்சர்ன் கேட்டுட்டு தான் வந்து அக்செப்ட் பண்ணாங்க. So when we gave our consent, ப்ராப்பராக மார்னிங் ரிசீவிங்கும் ப்ராப்பராக இருந்துச்சு. அண்ட் ஆஃப்டர் that இங்கே வந்து பிரேக்ஃபாஸ்ட் இருந்தது.
வினோத் வந்து எங்களை அப்ரோச் பண்ணி இந்த மாதிரி vaa thamizha vaa ஷோவை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணார்.
கலைஞர் டிவிலேருந்து பேசுகிறேன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. சார் நீங்கள் வந்து கலந்துக்கிறீங்களான்னு கேட்டாங்க. அவங்களும் இந்த டாப்பிக்கை பற்றி என் ஃபோன்லேயே கேட்டாங்க. நானும் பேசினேன் அவங்கள்ட்ட. ஓகே சார்னு சொல்லி என்னை வர சொன்னாங்க. இன்றைக்கி காலையில் கரெக்டாக 4:30க்கு சென்னை கோயம்பேடுக்கு வந்தேன். எனக்கு சொன்ன மாதிரி அவங்க வந்து பிக்கப் பண்ணிக்கிட்டாங்க. பட் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்க, நல்ல மரியாதை கொடுத்தாங்க, பிக்கப் பண்ணிக்கிட்டாங்க. ஃபுட்டு இங்கே காலையில் வந்து இறங்கணும்னு பார்த்தீங்கன்னா காலை டிஃபன் நல்லா அருமையாக கொடுத்தாங்க. மதியானம் லஞ்சு கொடுத்தாங்க, தங்க ரூம் கொடுத்தாங்க, பட் எல்லாமே கொடுத்தாங்க.
ஸோ இங்கே இருக்கக்கூடிய நிறுவனத்தில் இருக்கிறவங்க எனக்கு அதனுடைய அழைப்பை நான் எடுத்த உடனே அவங்களும் எனக்கு அழகாக கூப்பிட்டாங்க, அழகாக பேசினாங்க.
கூட்டின்னு வந்ததுலேருந்து காலை பிரேக்ஃபாஸ்ட் போட்டது, ப்ரொடக்ஷன் is fantastic.
இவங்க சேர்ஸோட கம்பெனிலேருந்து ஒரு மேம் தான் என்னை ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி நாங்கள் சென்னை வந்ததும் ரொம்ப சூப்பராக கைட் பண்ணாங்க. உள்ளே போனோன்னே ஷோ ஸ்டார்ட் ஆயிருச்சு. என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா,
ஜென்சி கிட்ஸ் விசஸ் அட்வைஸ் பண்ணக்கூடிய elderly people. So the topic was this.
ஆக்சுவலாக இந்த டாபிக் வந்து சொல்லும் பொழுது வந்து எனக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஜென்சி கிட்ஸோட தான் நான் டெய்லி வந்து மூவ் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் what are the difficulties, நான் வந்து என்னெல்லாம் ஃபேஸ் பண்ணுறேன், என்ன ப்ராப்ளம்லாம் எனக்கு இருக்குது அப்படிங்கிறத வந்து என்னால் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ண முடிஞ்சது இந்த ஷோ.
பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்புறமா ஷோ உள்ளே போனோம். அண்ட் ஆரி சார் வந்துட்டு he really took the show very well. எல்லாமே இந்த டைட்டிலில் நாங்கள் என்னென்ன பேசணும் அப்படின்னு நினச்சது ப்ராப்பராக கன்வே பண்ணோம். அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் கரெக்டாக கொடுத்தாங்க. ப்ராப்பராக அந்த மைக்கு கொடுக்கறது, நம்ம ஹேண்ட் ரைஸ் பண்ணால் நம்மக்கிட்ட வர்றது, அதெல்லாம் ப்ராப்பராக இருந்துச்சு. So everything
And sometimes நாங்கள் பாயிண்ட் சொல்கிறப்போ அதை ஆங்கர் கேட்காதப்போ கூட சைடில் இருந்து ஸ்டாஃப்ஸ் வந்துட்டு இதை நீங்கள் அகைன் சொல்லுங்கள், சத்தமாக சொல்லுங்கன்னு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அதை வச்சுட்டு நாங்கள் இன்னும் அதை ப்ராப்பராக எங்க கன்வே
டெலிவர் பண்ண முடிஞ்சது. என்ன மைண்டில் இருந்துச்சோ அதை ப்ராப்பராக கன்வே பண்ண முடிஞ்சது. அதுக்கு எல்லாருமே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. அண்ட் அவரும் நல்லாவே லிசன் பண்ணார்.
ஆரி பிரதரும் மிக சிறப்பாக இதை நல்லா ஹேண்டில் பண்ணாங்க. வேணுங்கிற இடத்துல எந்த இடத்துல டாபிக் மாறி போகுதோ அந்த இடத்துலனா சரியான நேரத்தில் அவங்க வழிகாட்டுதல் படி நல்லா சிறப்பாக இருந்துச்சு.
Show was very fantastic. Opportunities வந்து எல்லாருக்கும் த்ரூ அவுட்டாக கொடுத்தாங்க.
த்ரூ அவுட் சூப்பராக போச்சு. It was so good. Only concern that I had is ஒரு சின்ன பிரேக் இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்றது மட்டும் ஃபீல் ஆச்சு. மற்றபடி everything was so good. Hospitality was also top notch.
சிற்றுண்டி கொடுத்தாங்க. அதே மாதிரி இப்போ இரவு உணவு, அதாவது செவிக்கு மட்டும் உணவு இல்லாமல் வயிற்றுக்கும் உணவு கொடுத்தது வந்து மிக்க மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி மேலும் மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்கள்.
இந்த vaa thamizha vaa ஷோவில் நீங்களும் கலந்துக்கணும்னா மறக்காமல் சேர்ஸோட பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு அவங்களுக்கு டிஎம் பண்ணுங்கள். நல்ல கண்டென்ட்டாக இருந்தால் நீங்களே ஜாயின் பண்ணிட்டு இதில் நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள்.